பேரன்புமிக்க அடியார்களே, பெரியோர்களே, உலகமெல்லாம் நாயகனாய் விளங்குகின்ற அழகன் முருகனின் அவதார சிறப்புகள் மிளிர்ந்து விளங்குகின்ற திருத்தலங்கள் ஏராளம் ஏராளம். குன்றுதோறும் குடியிருக்கும் குறிஞ்சி குமரன் மாங்கனிக்காக பரமசிவனோடு வாதிட்டு பழனிமலை மீது ஞானப்பழமாக கோயில் கொண்டமர்ந்தவன். அதே ஆண்டி கோலத்தில் ஞான தண்டாயுதபாணியாக Ealaththu pazhaniயில் நின்றருள் புரிகின்றான். ஸ்ரீ தண்டாயுதபாணியின் அருட்கடாட்சம் நிறைந்து விளங்கும் மலையகம் அழகு பொழியும் ஆலயம் ஸ்ரீ தண்டாயுதபாணி திருத்தலம். வள்ளிமயிலோடு வலம் வரும் வேலவன் இங்கு வாழும் மக்களின் துயர் போக்கி அருள்பவன். சிவபூமி சொர்ணபூமி என்று விதந்து போற்றப்படுகின்ற இலங்காபுரியின் மத்திய பாகத்தில் குறிஞ்சி நிலப்பாங்கோடு குளிர்மை தரு எழிலுடன் விளங்கும் Bogawantalawa நகரின் மத்தியில் Ealaththu pazhani என்று போற்றப்படும் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பிரசித்தி பெற்று விளங்குகின்றது. இறைவனின் அருள் பெற்ற சித்தரொருவரின் அருள் வாக்கையும் ஆசியையும் பெற்று அன்று வாழ்ந்த இவ்வூர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று அரசின் அனுமதியுடன் ஆலயம் அமைக்க பூர்வாங்க வேலைகளை ஆரம்பித்தனர். கிடைத்தற்கரிய கருடப்பச்சை பசுங்கற்களை கொண்டு இக்கோயில் சிலைகளை வடிவமைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் திகதியன்று முதலாவது மகா கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடித்தனர். இவ்வாலயத்தில் வள்ளி தெய்வ யானை சமேதரராக சுப்பிரமணியர், விநாயக பெருமான், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, சிவன், பார்வதி, பிரதோஷநாயனார், சண்டேஸ்வரர் ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாக அருள் பாலிக்கின்றனர். பர்வதவர்த்தினி சமேதரராக பசுபதீஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் சிவனின் தனிச்சந்நிதியும் அமைய பெற்றுள்ளது ஆலயத்தின் சிறப்பம்சமாகும். இயற்கையாக பூமியிலிருந்து பொங்கி வரும் சக்தி புஷ்கரணி இவ்வாலய தீர்த்தமாகும். இலங்கையில் எங்குமே இல்லாத தல விருட்சமாக உருத்திராட்சம் அமைய பெற்றிருப்பதும் இவ்வாலயத்தின் இன்னும் சிறப்பம்சமாகும். Ealaththu pazhaniயில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பசுபதீஸ்வரர் மீதும் பர்வதவர்த்தினி மீதும் தமிழ்நாட்டு ஞானசேரி ஞானிகள் என அழைக்கப்படும் நேரூர் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர ஞானிகள் பதிகங்கள் பாடி அருளியுள்ளார். இதனால் பாடல் பெற்ற திருத்தலம் என்ற சிறப்பையும் இவ்வாலயம் கொண்டுள்ளது.
எம்பெருமானின் அருளுடன் பக்தாடியார்களின் முயற்சியால் இவ்வாலயம் பல முன்னேற்றங்களை சந்தித்துள்ளது. தினமும் எம்பெருமானின் திருப்பாடல்களை பாடி இந்துவாக வாழ்ந்து இந்து தர்மம் காத்து எல்லா பேறுகளையும் பெற்றுயுமாறு வேண்டுகின்றோம். தொடர்ந்தும் இவ்வாலய வளர்ச்சிக்கு தங்களால் இயன்றளவு பங்களிப்பினை செய்துதவுமாறும் வேண்டுகின்றோம். எம்பெருமானின் திருவருளுடன் இருபத்தி ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியிடப்படும் இவ் ஒளிப்பேழை Ealaththu pazhani Sri Thandayuthapani சுவாமிக்கு சமர்ப்பணம், சமர்ப்பணம், சமர்ப்பணம்.